விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை நேற்று சந்தித்து பேசியுள்ளார். விஜய் கட்சியில் அவர் இணைவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுக கொடி கட்டிய காரில் பெண்களை துரத்திய கும்பலை தேடி வருவதாக தாம்பரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். காரில் மோதியதாக வெளியான தகவலுக்கு சம்பந்தப்பட்ட பெண்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான இருபத்தி ஏழு கிலோ தங்கம், வெள்ளி, வைர நகைகள், ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்துக்கான ஆவணங்கள் ஆகியவற்றை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்க கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டின் பதினெட்டு பெரிய மாநிலங்களின் நிதி நிலை குறித்து நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஆவணத்தின்படி தமிழகம் பதினோராம் இடத்திற்கு தள்ளப்பட்டு நிதி மேலாண்மையில் தோல்வி அடைந்துள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் புகார் கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் அமைய உள்ள புதிய விமான நிலைய திட்டத்திற்கு நிலம் தருவோருக்கு சந்தை மதிப்பை விட ஐந்து மடங்கு இழப்பீடு வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இழப்பீடு தொகை நிர்ணயம் செய்யும் பணி துவங்கியுள்ளது. வரும் மார்ச் முதல் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. லக்கி பாஸ்கர் திரைப்பட பாணியில் ஸ்விக்கி நிறுவனத்தின் ஏழு கோடி ரூபாயை மோசடி செய்த தனியார் நிறுவன உதவி கணக்காளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டசபை தேர்தலில் தோல்வியை உணர்ந்த ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் விரக்தியில் யமுனையில் நச்சு கலக்கப்படுவதாக அவதூறு பரப்பி வருகிறார் என டெல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றால் டெல்லியில் ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும் முதியோர் மற்றும் கணவனை இழந்தவர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் தரப்படும் எனவும் காங்கிரஸ் கட்சி வாக்குறுதிகளை அள்ளி வீசியுள்ளது. ஒரே இரவில் ChatGPT, Gemini, Claude A I உள்ளிட்ட அமெரிக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப சாம்ராஜ்யத்தை ஆட்டம் காண வைத்திருக்கிறது சீனா. டீப்சீக் ஏஐ எனும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த இரண்டு மாடல்களை அறிமுகம் செய்து அமெரிக்காவின் கனவை கலைத்திருக்கிறது. கைலாஷ் மானசரோவர் யாத்திரையையும் இரு நாடுகளுக்கு இடையிலான நேரடி விமான போக்குவரத்தையும் மீண்டும் துவங்குவது என india சீனா நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு இடையில் நடந்த பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.